வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அது வீடுகள் நிறைந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் இந்த இடத்துல வீடோ இல்லை கம்பெனி கட்டுறதுக்கோ இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 2.75 சென்ட் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு பக்கமே வீடு இருக்குதுங்க. நடுவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வீடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. ரோடும் பார்த்திங்கன்னா தார் ரோடு, நல்ல அகலமான ரோடு இருக்குது. அமைதியான சூழ்நிலையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்திங்கன்னா 9 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அம்மன் நகரில் இருக்குதுங்க. பூலோட்டி பக்கத்தில் அம்மன் நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வீடுகளுக்கு மத்தியிலே இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே வீடு தாங்க. நீங்கள் கம்பெனி வைக்கிறக்கோ இல்லை வீடு கட்டி வாடகைக்கு விட்றாப்புல செட்டப்பில் கூட நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா கூட நீங்கள் கட்டி நீங்களே கூட குடி வர்றதுக்கும் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஊருக்கும் மத்தியில் அமைஞ்சிருக்குது. பஸ் வசதியெலாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 2.75 சென்ட்டு கிழக்கு பார்த்த சைட்டு. ஒரு சென்ட்டோட விலை 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். திருப்பூரில் அமைஞ்சிருக்குங்க, அம்மன் நகரில். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.